வணக்கம். இந்த முப்பத்தி ஒம்பது பேர் இறந்து போனது ஒரு மிகப்பெரிய வலியும் வேதனையும் கொடுத்துருக்குது. அறுபத்தி ஒரு பேர் மொத்தமாக ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப சீரியஸாக சிகிச்சை பெற்று வராங்க. அத்தனை பேரோட வலியும் வேதனையும் ரொம்ப கொடுமையாக இருக்குது. அது கரூர் மாவட்டத்தில் ஒரு மீட்டிங்னா பத்தாயிரம் பேர் கூடுற இடத்துல முப்பதாயிரம் பேர் கூடினா அந்த மூச்சு திணறல், அந்த வலியும் வேதனையோட ஒரு ஒட்டுமொத்த தமிழ்நாடே ஸ்தம்பிச்சு போயிருக்குது. இது எப்படி ஆனால் ஒரு பெரிய துயரம்னா, இது கண்டிப்பாக சனிக்கிழமை மீட்டிங் வச்சா கண்டிப்பாக குடும்பத்தோடு எல்லாருமே வருவாங்க. வீட்டில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே என்ன நடக்குது வா, ஒரு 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 கூட்டமாக இருக்குதுன்னா அங்கே போய் வேடிக்கை பார்க்கணும்னு எல்லா மனிதனுக்குமே தோணக்கூடிய ஒரு விஷயந்தான். இது மிகப்பெரிய ஒரு வலியும் வேதனையும் கொடுத்துட்ருக்கு அத்தனை பேர்த்துக்குமே. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த மாதிரி நடிகர்கள் பெரிய பெரிய அரசியலுக்கு வரேன்றத ஒரு பெரிய விஷயம் தானே வந்திருக்காங்கன்னா, இதுக்கு முன் முடிவுகளும் முன் எச்சரிக்கையும் ரொம்ப முக்கியம். எப்படி சொல்கிறதுனா, ஒரு நாளைக்கு ஒரு மாவட்டத்துக்கு வரீங்கன்னா நீங்கள் ஒரு பெரிய மண்டபத்தில், அதாவது சொல்லப்போனால் ஒரு ஆயிரம் பேர் உட்கார மாதிரி மண்டபத்தில், பெரிய மண்டபத்தில் நீங்கள் வந்து பேசுங்க, தப்பில்லை. அந்த மாதிரி மண்டபத்தை பிடிச்சிட்டு ஒரு ஒரு கிராமங்கள்லேயும் மண்டபங்கள் இருக்கும், கல்யாண மண்டபங்கள், சத்திரங்கள் நிறைய இருக்குது. அங்கே நீங்கள் பேசுகிற ஒலி நேரடி ஒளிபரப்பு ஒளிபரப்பு நேரடியாக நீங்கள் பேசுகிறத நேரடியாக ஒளிபரப்பு பண்ணுற மாதிரி பெரிய பெரிய ஸ்க்ரீனை அமைச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பேசுகிறத அத்தனை பேரும் கேட்பாங்க. இப்போ என்ன ஆகும்னா, ஒரு கிராமத்தில் இருக்காங்கன்னா பத்தாயிரம் பேர் இருக்காங்கன்னா, ஆயிரம் பேர் இருக்காங்கன்னா, ஒரு ஆயிரம் பேர் ஒரு கிராமங்களில் ஒரு ஆயிரம் பேர்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரம் பேரையும் கொண்டு வந்து ஒரு ஒரு ஊர்லேயும் நீங்கள் ஒரு பெரிய பெரிய மண்டபத்தை பிடிச்சி இந்த இடத்துல மீட்டிங் வைக்கிறது, நீங்கள் எல்லாருமே வாங்க. அவங்களுக்கு எல்லா வசதியுமே இருக்கும், தண்ணி வசதியிலேருந்து பாத்ரூம் வசதியிலேருந்து எல்லாமே இருக்கும். அதில் வந்து பார்த்துட்டு போய் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, என்ன அரசியல் மாற்றங்களை கொண்டு வரீங்க, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, அங்கே வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை சேர்த்துனீங்கன்னா மக்கள் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஒரு வீட்டில் ஒருத்தன் இல்லைன்னா அந்த குடும்பமே ரொம்ப கஷ்டப்படும். ஒருத்தன் கை கால் உடஞ்சாவோ அந்த குடும்பம் அடுத்த கட்டத்துக்கு நகரத்துக்குங்கிறது அஞ்சுலேருந்து பத்து வருஷம் ஆகும். அவனை நம்பி தான் இந்த குடும்பமே ஒருத்தரை நம்பி தான் அவன் வாழ்ந்துட்டுருக்குது. அவனோட வருமானம் எல்லாரோட குடும்பத்தில் அத்தனை பேர் வருமானமும் அந்த வருமானம் ஒரு ஒருத்தரோட வருமானம் வரலன்னா அந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்படும், அடுத்த கட்டத்துக்கு நகர முடியாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும்ல. இப்போது நீங்கள் என் இது என்னோட வேண்டுதலா இல்லை விருப்பமான்னு தெரியாது, என்னோ இந்த வழி என்னன்னு தெரியல. காலையிலேருந்து இது வரைக்குமே நிம்மதியாக வந்து எந்த வேலையுமே செய்ய முடியல, அந்த அளவுக்கான குற்ற உணர்ச்சியோட வலிகளோடு இருக்குது. நீங்கள் வாங்க, தப்பு இல்லை, வந்திருக்கீங்கள. நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ ஒரு மாவட்டத்துக்குள்ளே வரீங்கன்னா அந்த பெரிய மாவ மாவட்டத்துக்குள்ளே பெரிய மண்டபமாக பெரிய மண்டபமாக பிடிங்க, பிடிச்சி உட்கா அந்த மீட்டிங் போட்டுட்டு மித்த எல்லா சின்ன சின்ன கிராமங்களில் இருக்கிற மண்டபங்களை பிடிச்சி அந்த மண்டபங்களில் பேசுங்க.
நீங்கள் நேரடி ஒளிபரப்பு பண்ணீங்க பண்ணிங்கன்னா எல்லாருமே அந்தந்த ஏரியாவில் இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிறவங்க, சின்ன சின்ன ஊரில் இருக்கிற எல்லாருமே உங்கள் கட்சிக்காரங்க தானே, உங்கள் ரசிகர்கள் தானே, அவங்க எல்லாருமே அங்கே வந்து பார்க்குற மாதிரி பண்ணிங்கன்னா தான் இதுக்கான தெளிவு கிடைக்கும், ஒரு தீர்வு கிடைக்கும். இதே மாதிரி இன்னொரு இடத்துல இதே மாதிரி அசம்பாவிதம் நடந்தால் யாராலையும் ஜீர்ணிக்க கூட முடியல. வலியும் அது எப்படி சொல்கிறதுனா, படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. தூங்கி முழிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனசுக்குள்ளே அது மட்டும்தான் ஓடுது. அது ஒம்பது குழந்தைங்கன்னு சொல்லும் போது பதறுது. பதினேழு பெண்கள் அப்படின்னா பதினஞ்சு பதினாறு ஆம்பளைங்க. அது ஒரு அம்மா அழுகுது, அவங்களுக்கு கண்ணு தெரியல, அவங்களுக்கு ஒரே பையன் போல் இருக்கு. அந்த அம்மா அழுகுது பார்த்தோன்னா உடம்புல அப்படியே நடுங்குது, கை கால்லாம் அப்படியே உதறுது. அந்தளவுக்கு வலியும் வேதனையும் இருக்குது. இது எல்லாருமே சேர்ந்து நீங்கள் பண்ணுங்கள், தப்பில்லை. உங்கள் உங்களோட உங்கள் கட்சி வருது, நீங்கள் என்னென்ன செய்ய போகிறீங்க எல்லாமே சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பெரிய நடிகர்கள் சரிங்களா, உங்களை பக்கம் சாதாரண ஒரு சின்ன ந நாடகத்தில் நடிக்கிறவங்கள ஒருத்தர் வந்து சின்னதாக கடை திறக்கிறேன்னா ஆயிரம் பேருக்கு வந்துடுறாங்க. புரிஞ்சுதுங்களா? சின்னதாக சீரியல்களில் வந்து சீரியல் நடிகர்கள் யாராவது வந்தாங்கனாலே ஆயிரம் பேர் வந்துடுறாங்க. நீங்களாம் பெரிய ஹீரோ, தமிழ்நாட்டிலே ஒரு முக்கியமான ஹீரோக்கள் நீங்களா. அப்படின்னா நீங்கள் அரசியலுக்கு வர்றீங்கன்னா நீங்கள் எத்தனை பேர் வருவாங்கன்னு நினச்சி பாருங்க. அதனால் சொல்கிறேன், நீங்கள் ஒரு பெரிய மண்டபத்தில் வந்து பேசுங்க. உங்கள் நீங்கள் பேசுகிறத நேரடியாக இருக்கிற அத்தனை கிராமங்கள் இருக்கிற சின்ன சின்ன மண்டபங்கள் இருக்கும். அந்த மண்டபத்தில் இருக்கிற உங்கள் ரசிகர்கள், உங்கள் தொண்டர்கள், உங்கள் கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள் எல்லோரும் சேர்ந்து அந்த கட்சி மூலிமா அந்த இடத்துல மீட்டிங் போட்டு அங்கே கொண்டு வந்து எல்லாத்தையும் சேர்த்துங்க. அங்கே நீங்கள் பேசுங்க. அப்போ நீங்கள் பேசும்போது என்ன ஆகும்னா, ஓகே இவர் என்ன சொல்ல வராரு, என்ன கேட்குறாங்கன்னு முழுசாக உட்காந்து கேட்பாங்க. பாத்ரூம் வசதியிலேருந்து தண்ணி வசதி வரைக்கும் அங்கே இருக்கும். போகிறவங்க தாராளமாக போவாங்க. இந்த உதவியை தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக உங்கள்கிட்ட கேட்குறோம். இது எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்துவீங்கன்னு நம்புகிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வணக்கம்.